Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி அப்படியே வந்து உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஆதி கூட சேர்ந்து வாழ்கிறப்ப நான் என் பிறந்த நாள் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பார்த்து பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணுவார். ஆனால் இப்போ எனக்கு அவர் கூட வந்து எனக்கு கொண்டாடணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் என் பிறந்த நாள் என்னங்கிறது அவருக்கு தெரியாதே அப்படிங்கிற மாதிரி பாரதி வந்து ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ஆதித்யாவும் தமிழும் வந்து அம்மா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே பரவாயில்ல ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா என் பிறந்தநாள் வந்து எப்படி சந்தோஷமாக வந்து ஆதியப்பா கொண்டாடின மாதிரி வந்து உனக்கும் வந்து கொண்டாடணும்ல, நான் வேணால் போய் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் சொல்லக்கூடாது, தேவையில்லாமல் அவரை போய் தொந்தரவு பண்ணாத, இருக்கிற பிரச்சனையே போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து தூங்குங்க, அங்கே போய் வந்து யார்கிட்டயாவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை பக்கத்துலேயே வந்து படுத்து தூங்க வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பாரதியும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக மணி பன்னெண்டானோடனே இந்த பக்கம் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டிட்டு இந்த பக்கம் என்ன ஆச்சு பா ஆதி இந்த நேரத்தில் கூப்பிட்றீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே வாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வெளில வந்தோடனே அவங்க கண்ணை வந்து அப்படியே மறைச்சிக்கிட்டு அப்படியே வந்து அழைச்சிட்டு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி என்னை அழைச்சிட்டு போகிறீங்க, இருங்க பாரதி அவசரப்படாதீங்க, இவ்வளோ தூரம் வந்து சொ பண்ணுறேன், உங்களுக்காக வந்து என்ன செய்ய போகிறேன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரூம் கதவு திறக்கிறாங்க. திறந்து பார்த்துட்டு பாரதி கண்ணை வந்து திறந்து பார்த்தா இந்த பக்கம் கேக்கு டெக்கரேஷன் எல்லாமே வந்து இப்போ பாரதியோட பிறந்தநாள் முன்கூட்டியே நம்ம ஆதிக்கு தெரிஞ்சு அட்டகாசமாக ஒவ்வொரு ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் கரெக்டாக வந்து ஆதி கிட்ட வந்து பாரதி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த என்னோடய பிறந்தநாள் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும் பாரதி, நீங்கள் முதல்ல வந்து கேக் வெட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை எனக்கு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், சொல்லாமல் இப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லுங்கள் சார் அப்படின்றப்ப டக்குன்னு பாரதியை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் என் பொண்டாட்டியோட பிறந்தநாள் எனக்கு என்ன தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க ஆதி அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து நீங்கள் கேக்கு கொடுங்க, அதுக்கு அடுத்தது என்ன வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வந்து கேக் வெட்டிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்களே சொல்லலாம். அந்த சமயம் பார்த்தா மித்ரா வந்து இந்த பக்கம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து ஆதி என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் பொண்டாட்டிக்கு நான் பிறந்த நாள் கொண்டாடுறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப, நோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து மித்ராவோட வந்து கனவு. ஏன் எப்படி வந்து இவங்களுக்கு வந்து பிறந்த நாள் எதுக்காக வந்து ஆதி வந்து கேக் விட்டுறாரு, அது எதுக்கு எனக்கு வருது, ஒன்றுமே புரியல அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக இங்கே அவங்க அண்ணன் சுதாகர் வராப்புல, என்னாச்சு எதுக்காக வந்து கத்துற அப்படின்னு சொல்கிறப்ப இந்த நேரத்தில் அது ஒன்றும் இல்லைண்ணா அப்படிங்கிற, நீ முதல்ல வந்து பாரதியை பற்றி நினச்சிக்கிட்டு தூங்குறத நிப்பாட்டு, எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா அவளை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா இப்படி தான் வந்து உனக்கு கனவு வரும், தேவையில்லாமல் வந்து இப்போ கண்டதையும் போட்டு குழப்பிக்காமல் நிம்மதியாக தூங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மித்ரா வந்து தூங்கி எழுந்திரிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பாட்டி வந்து கரெக்டாக பாயசம்லேருந்து எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க.
பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து மித்ராவுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லிடலாம் ஒவ்வொருத்தருக்கா. ஆனால் ஆதி அங்கே இல்லை. என்ன திடீர்னு பாயசம்லாம் பண்ணியிருக்கேன்? அது ஒன்றும் இல்லைம்மா, இன்றைக்கி பாரதியோட பிறந்த நாள் இல்லையா, அதனால தான் வந்து கரெக்டாக வந்து பாயசம் கொடுக்குறேன், சாப்பிட்டு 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 நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு, உன்னோட அபிப்பிராயம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம், ஏன்னா இப்போ தானே வந்து கல்யாணம் ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது நல்லபடியாக நடக்கணும்ல, அதுக்காக உனக்கு கொடுத்த இனிப்பாகவும் இருக்கட்டும், டூ இன் ஒன்னாக இருக்கட்டும் அப்படின்னு பாட்டி நக்கல் பண்ணோன்னே பாரதிக்கு பிறந்த நாளுன்னு எனக்கு கனவு வந்தது. இப்போ கரெக்டாக இவங்களும் இதே மாதிரி சொல்லி ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறாங்களே, இது எனக்கு என்னமோ சரியாகவே படலை. முதல்ல இன்றைக்கி வந்து ஆதியை இன்றைக்கி ஃபுல்லாக பாரதியை பார்க்க விடாமல் பண்ணணும், அதுக்காக வந்து ஏதாவது செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம மித்ரா. அந்த சமயம் இங்கே ஆதியை வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுதாகர்கிட்ட சொல்லி அவங்க வந்து அனுப்பிடுறாங்க. அனுப்புனதுக்கப்புறமா இங்கே பாரதி வந்து கரெக்டாக ஃபீல் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் அங்கே லக்ஷ்மி அம்மா வராங்க. வந்துட்டு என்ன உன் பிறந்த நாளுக்கு ஆதி ஒன்றும் சர்ப்ரைஸ் கொடுக்கல, gift எதுவும் கொடுக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இத்தனை வருஷமாக என்ன அதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டா இருந்தேன். அதெல்லாம் வந்து முன் முன்னாடி வேணால் நீ எதிர்பார்க்காம இருக்கலாம். எப்போ வந்து இந்த வீட்டில் மித்ராவுக்கு எதிராக நீ வந்து சண்டை போட்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டியோ ஆதிக்காக, அப்போ நீ இதெல்லாம் எதிர்பார்க்க பொண்டாட்டியாக எதிர்பார்க்க தானே செய்வ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அது என்னமோ வாஸ்தவம் தான், சரி விடுங்க நடக்கிறத பார்த்துக்கலாம், முதல்ல வந்து வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலைக்கு கிளம்புறாங்க. கரெக்டாக இந்த பக்கம் சுதாகர் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா பாரதி வந்து எவ்வளோ அலங்காரமாக பட்டுப்புடவை கட்டிட்டு இந்த பக்கம் வராங்க. என்ன பாரதி திடீர்னு பட்டுப்புடவைலாம் கட்டியிருக்கீங்கன்னு மித்ரா வந்து கேட்க, எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே இந்த பக்கம் இப்படியே பார்த்தா ஆஃபீஸ் வந்தால் சரியாக இருக்காதேன்னு யோசிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு மித்ரா.